இறை சமூகமே, பிற மத சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் பிறந்திருக்கின்ற பாலன் இயேசுவின் இனிய நல் வாழ்த்துக்களை கூடியிருக்கின்ற தந்தையர்கள், இந்த பங்கு மக்களாகிய அனைவருக்கும், வந்திருக்கின்ற உங்கள் ஒவ்வொருவருக்கும் இனிய கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கின்றேன். இந்த கிறிஸ்து பிறப்பு விழா ஆண்டுதோறும் கொண்டாடுகின்ற ஒரு விழாவாக இருந்தாலும், ஒவ்வொரு ஆண்டும் இந்த விழாவை கொண்டாடும்போது சில நல்ல முடிவுகளை, கருத்துக்களை தெரிந்து கொண்டு அதை நாம் வாழ்வாக்கிட வேண்டும் என்பதுதான் திரு அவையின் விருப்பம். திரு அவையின் உறுப்பினர்களாக கூடியிருக்கிற நாம் இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கிறிஸ்து பிறப்பு விழா நமக்கு கற்றுத்தருகின்ற உண்மைகள், செய்திகள் என்ன, எப்படிப்பட்ட கிறிஸ்தவர்களாக நாம் வாழ வேண்டும் என்று சற்று சிந்தித்து பார்க்க, உங்களோடு இணைந்து நான் சிந்தித்து பார்க்க விரும்புகின்றேன். சற்று கவனமாக காது கொடுத்து வார்த்தைகளை கவனித்து தியானிக்க உங்களை அன்போடு அழைக்கின்றேன். முன்னொரு காலத்தில் நம்முடைய இந்திய தாய் திருநாட்டை மன்னர்கள் ஆண்டார்கள் என்பது வரலாறு. நம் நாட்டை மட்டுமல்ல, உலகிலுள்ள பல நாடுகளை அரசர்கள், மன்னர்கள் ஆண்டு வந்தார்கள். ரஷ்யாவில் கூட மன்னராட்சி இருந்தது. ஒரு காலத்தில் ரஷ்யாவில் மன்னராட்சி இருந்தபோது அந்த அரசனுடைய மகன் ஒருவன் வெளி உலகமே தெரியாமல் அந்த அரண்மனையிலே வளர்ந்து வருகின்றான். செல்வ செழிப்போடு எல்லாவற்றையும் பெற்று மகிழ்ந்து மகிழ்ச்சியாக வாழ்ந்து வருகின்றான். இளைஞனாகின பிறகு அவனுக்கு ஒரு ஆசை, வெளி உலகத்தை பார்க்க வேண்டும், இந்த அரண்மனையை விட்டு வெளியே செல்ல வேண்டும் என்ற ஆசை. ஒரு நாள் அப்பா அரசனுக்கு தெரியாமல் அங்கிருந்த படைத்தலைவர்களின் மறைமுக உதவியோடு அந்த அரசனுடைய குதிரையை எடுத்துக்கொண்டு வீதிகளில் உலாவுவதற்காக பகல் நேரத்தில் புறப்படுகின்றான். அரண்மனையை விட்டு சென்ற அவனுக்கு கண்ட காட்சிகள் அத்தனையும் அதிர்ச்சியை கொடுத்தது.
ஏனென்றால் அவன் நினைத்தது வேறு, அவன் நினைத்து கற்பனை செய்து கொண்டு கிளம்பிய விடயங்கள் வேறு, கண்ணால் பார்த்தவை வேறு. மக்கள் கஷ்டப்பட்டு கொண்டிருப்பதை பார்க்கின்றான். சுத்தம் இல்லாமல் அழுக்கு ஆடை உடுத்தி அன்றாட உணவுக்கு வழியில்லாமல் தெருவோரமாய் திரிகின்ற குழந்தைகளையும் வேலையற்று அங்கே வீதிகளில் அமர்ந்திருக்கின்ற பெரியவர்களையும் பார்த்து மன வருத்தப்படுகின்றான். மிகுந்த வருத்தத்தோடு அரண்மனைக்கு திரும்புகின்றான். அன்று இரவு ஒரு முடிவெடுக்கின்றான். இந்த அரண்மனை வாழ்வு எனக்கு வேண்டாம், இந்த பகுதியில் வாழ்கின்ற மக்களுக்கு நான் பணியாற்ற வேண்டும். அவர்களுடைய வாழ்வும் இந்த அரண்மனையில் இருக்கின்ற என் குடும்பத்தாரின் வாழ்வை போல மாற வேண்டும். வளமுடையதாக செல்வச் செழிப்புள்ள வாழ்வாக மாற வேண்டும் என்று அவன் அரண்மனையை விட்டு அடுத்த நாள் வெளியேறுகின்றான். அந்த மக்களுக்காக உழைப்பதற்காக, பணியாற்றுவதற்காக. ஆனால் சென்றவன் தன்னிடம் இருந்த அந்த அரச மகனுக்குரிய ஆடையை அணிந்து சென்றதனால் கண்டவர்களெல்லாம் கண்ணீர் விட்டார்கள். அரசனுடைய மகன் இங்கே வரக்கூடாதுப்பா, நீங்க வீட்டில் இருக்கணுப்பா, நாங்கள் தான் கஷ்டப்படுறோம், எங்களோடு சேர்ந்து உழைக்கக்கூடாது என்றெல்லாம் அவர்கள் அவரை அவர்களோடு கலக்க விடவில்லை. கவலையோடு திரும்புகின்றான். அடுத்த நாள் ஒரு முடிவெடுக்கின்றான். எல்லா ஆடைகளையும் தூக்கி எறிந்துவிட்டு இரவலாக வெளியில் உள்ள ஒரு குடும்பத்திடமிருந்து பெற்ற சாதாரண ஆடைகளை பெற்றுக்கொண்டு அதை அணிந்து கொண்டு வீதிகளில் உலாவ வருகின்றான். அங்கே அவர்களோடு வேலை செய்கின்றான். அவர்களோடு ஒருவனாக மாறிவிடுகின்றான். இவர்களால் கண்டுகொள்ள முடியவில்லை. அந்த நேரத்தில் இவன் இளைஞனாக இருக்கின்ற காலத்தில் அரண்மனையில் சில மருத்துவர்கள் வந்து இவர்களுக்கு இவனுக்கு மருத்துவ குணங்களை பற்றி, மருத்துவம் செய்வதை பற்றி இவருக்கு கற்றுக் கொடுத்திருந்தார்கள். தான் கற்ற அந்த மருத்துவ கல்வி அறிவை வைத்து அங்கே கஷ்டப்பட்ட மக்களுக்கு மருத்துவ உதவி செய்கின்றான். காசு வாங்குறதில்ல. யாரோ ஒரு பிள்ளை எங்கேயோ இருந்தோ வந்து இங்கே இருக்கு அப்படின்னு சொல்லி அவர்கள் நிறைய பேர் போகிறாங்க. காசு வாங்கலை, காசே இல்லாமல் பட்டினியாக கூட கிடைக்குதே புள்ள அப்படின்னு யாராவது கொடுத்ததை வைத்து வாழ்ந்து வருகின்றான். நாட்கள் செல்ல செல்ல அதிகமான பேர் அவரிடம் வருகின்றார்கள், நலம் பெறுகின்றார்கள், மகிழ்ந்து வாழ்கின்றார்கள். அதன் பிறகு சற்று யோசிக்கின்றான், தான் அரண்மனையில் கற்ற கல்வியை இவர்களோடு பகிர்ந்து கொள்ளலாமே என்று மாலை நேரங்களில் பிள்ளைகள், இளைஞர்கள், இளம்பெண்களை எல்லாம் அழைத்து கல்வி அறிவை புகட்டுகின்றான்.
அதன் பிறகு சற்று யோசித்து பார்க்கின்றான், என்ன செய்வது? இவன் மருத்துவ உதவி செய்கின்றான், கல்வி அறிவு ஊட்டுகின்றான். அவன் வாழ்ந்த அந்த பகுதியிலே இவன் ஒரு பெரிய மனிதனாக மாறிவிடுகின்றான். ஒரு சிறந்த சேவகனாக எல்லோரும் போற்றுகின்றார்கள். யாருக்கு இடையில சண்டைனால இவற்றை கூட்டிட்டு வர்றதான். பஞ்சாயம் வச்சு அமைதியை உருவாக்குகின்ற, அமைதியை நிலைநாட்டுகின்ற மனிதனாக மாறிவிடுகின்றான். அன்பிற்குரியவர்களே, சுருக்கமாக சொல்கின்றேன், இப்படியாக வாழ்ந்து கொண்டிருப்பது எதற்கு? அந்த மகன் அரண்மனையிலே அழகாக மகிழ்ச்சியாக வாழ்ந்திருக்கலாம். அவற்றையெல்லாம் உதறி தள்ளிவிட்டு இவன் வெளியில் வந்தது நோக்கம் என்ன? கந்தை ஆடையோடு கட்டிய துணியை மாற்றுவதற்கு வழியில்லாமல், கஞ்சிக்கு வழியில்லாமல் கஷ்டப்பட்ட சாதாரண பாமர மக்களும் அரண்மனை வாழ்க்கை போல் வாழ வேண்டும் என்பதற்காக, அவர்களுக்காக உழைக்க, அவர்கள் நல்வாழ்வு பெற வேண்டும் என்பதற்காக, மகிழ்ச்சியான வாழ்வை பெற வேண்டும் என்பதற்காக அவன் அரண்மனையை விட்டு துறந்து சாதாரண மனிதனாக வாழ்ந்தான். இந்த பின்புலத்தில் இன்றைய பிறப்பை சிந்தித்து பார்ப்போம். எல்லோருக்கும் தெரியும், பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகத்திலே இரண்டாம் அதிகாரத்தில் வாசிக்கின்றோம், கடவுளின் திருமகன் அதை உதறி தள்ளிவிட்டு மனிதனாக பிறக்கின்றார், தன்னையே தாழ்த்துகின்றார், சிலுவைச்சாவை ஏற்கும் அளவிற்கு தாழ்த்துகின்றார். இந்த கிறிஸ்து பிறப்பு நமக்கு கொடுக்கின்ற உணர்த்துகின்ற உண்மைகள் என்ன? இதைத்தான் இப்ப சிந்திக்கணும். இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த கிறிஸ்து பிறப்பு விழா உங்களுக்கும் எனக்கும் நம் அனைவருக்கும் கொடு கொடுக்கின்ற உணர்த்துகின்ற உண்மைகளாக என் சிந்தனைக்கு பற்ற பட்ட மூன்று கருத்துக்களை சொல்கின்றேன். பெரிய வித்தியாசம் இல்லை, எல்லாருக்கும் தெரியும் நான் சொல்ல போறது. கடவுள் மனிதரானார். இந்த பிறப்பால் நாம் தெரிந்து கொள்வது கடவுள் மனிதரானார். இரண்டாவது செய்தி, கடவுள் குழந்தையானார். மூன்றாவது செய்தி, கடவுள் ஏழையானார். சற்று சிந்தித்து பார்க்கலாமே. விவிலியத்தின் அடிப்படையில் இவை மூன்றையும் வாழ்க்கையோடு ஒப்பிட்டு பார்த்து சிந்திப்போம். கடவுள் மனிதரானார். யோவான் நற்செய்தியிலே நாம் தெளிவாக வாசிக்கின்றோம். ஒன்று பதினான்கிலே வாக்கு மனு உருவானார், நம்மிடையே குடிகொண்டார்.
கடவுள் வார்த்தையாக இருந்த கடவுள் மனிதரானார் என்று இந்த இறை வார்த்தை சொல்கின்றது. யோவான் எழுதிய முதல் திருமுகம் ஒன்று ஒன்றிலே நாம் வாசிக்கின்றோம். அந்த வாக்கு, கடவுள் சொன்ன அந்த வார்த்தையை பற்றி இந்த விவிலியம் தெளிவாக சொல்கின்றது. தொடக்க முதல் இருந்த வாழ்வு அளிக்கின்ற வாழ்வு வாக்கு, அந்த வாக்கை நாங்கள் கேட்டோம், கண்ணால் கண்டோம், உற்று நோக்கினோம், கையால் தொட்டுணர்ந்தோம், காதால் கேட்டோம். அந்த வாக்கு மனிதரானார். அந்த வாக்கை நாங்களே கேட்டோம், நாங்களே கண்டோம், நாங்களே உணர்ந்தோம் என்று விவிலியம் சொல்கின்றது. இன்றைய நற்செய்தியிலே லூக்கா எழுதிய நற்செய்தி இரண்டு பத்திலே என்ன வாசிக்க கேட்டோம்? இன்று மீட்பர் உங்களுக்காக பிறந்துள்ளார். மீட்பராம் கடவுளின் திருமகன் நமக்காக பிறந்துள்ளார். மனிதரானது யாருக்காக? நமக்காக, நாம் வாழ்வு பெற வேண்டும் என்பதற்காக. அந்த ரஷ்ய மன்னனுடைய மகன் அலெக்சிஸ் அவன் பெயர். அவனுடைய நோக்கம் மற்றவர்கள் வாழ்வு பெறுவதற்காக பிறந்த இந்த இயேசுவே சொல்லியிருக்கின்றார், நீங்கள் வாழ்வு பெறும் பொருட்டு, அதுவும் நிறைவாழ்வை பெறும் பொருட்டு நான் இந்த உலகில் மனிதனாக பிறந்தேன் என்று இயேசு ஆண்டவரே நமக்கு சொல்லியிருக்கின்றார். கடவுள் மனிதனானது நமக்காக என்பதை நாம் உணர வேண்டும். கடவுள் மனிதராக ஏன் வந்தார்? இவர் பிறப்பதற்கு எண்ணூறு ஆண்டுகளுக்கு முன்பாக எசாயா இறைவாக்கினர் இன்றைய முதல் வாசகம் ஒன்பதாம் அதிகாரம் ஆறிலே என்ன சொல்கின்றார்? உங்களுக்கு ஒரு ஆண்மகவு பிறந்திருக்கின்றார். நமக்காக ஒரு ஆண்மகன் பிறந்திருக்கின்றார், வேறு யாருக்கும் இல்லை. நமக்காக இந்த ஆண்மகன் பிறந்திருக்கின்றார். இதைத்தான் நாம் தீத்துவுக்கு எழுதிய திருமுகம் மூன்று நான்கிலே வாசிக்கின்றோம். இந்த ஆண்மகனுடைய பிறப்பால் நாம் தெரிந்து கொண்டது என்ன? கடவுளின் நன்மைத்தனமும் மனித நேயமும் இந்த கிறிஸ்துவில் வெளிப்பட்டது. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, ஒன்று, கடவுள் மனிதரானார், நமக்காக மனிதரானார். இஃபெக்ட், அதனுடைய விளைவு என்ன? கடவுளுடைய நன்மைத்தனமும் மனித நேயமும் நம் கண்களுக்கு கிறிஸ்துவில் வெளிப்பட்டன. இயேசுவை பற்றி சொல்லணும்னா, அவர் சென்ற இடமெல்லாம் நன்மை செய்து கொண்டே சென்றார். எபிரேயருக்கு எழுதிய திருமுகம் பதிமூணு பதினாறு, நன்மை செய்யவும் பகிர்ந்து வாழவும் மறவாதீர்கள். இயேசு நமக்காக பிறந்தார், மனித நேயத்தோடு நன்மை செய்தார். அவருடைய பிறப்பை கொண்டாடுகின்ற நாம் சிந்திக்க வேண்டியது, கேட்க வேண்டிய கேள்வி, நம்மிலே மனித நேயம் இருக்கிறதா? நமக்கும் விலங்குகளுக்கும் என்ன வித்தியாசம்? ஒரு நாள் ஆசிரியர் ஒருவர் பள்ளி மாணவர்களிடம் கேட்கின்றார், மாட்டுக்கும் மனிதனுக்கும் என்ன வித்தியாசம்?
யார் சொல்லுவா? மாட்டுக்கும் மனிதனுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன? அஞ்சு அறிவு, ஆறு அறிவு. அந்த பள்ளி மாணவனில் ஒருவன் சொன்னான், மாட்டுக்கு மனுஷனுக்கு வித்தியாசம் தெரியாதா சார்? மாடு கழுத்தில் பெல்லு கட்டியிருக்கு, மனுஷன் கழுத்தில் செல்லு கட்டியிருக்கிறான். இன்னொருவன் எழுந்து தெளிவாக சொன்னான், சார் மாட்டுக்கு அடுத்தவர் மீ அடுத்த மாடு மேலே அக்கறை இருக்காது, மனுஷனுக்கு அடுத்தவன் மேலே அக்கறை இருக்கும். அந்த மாணவன் மனிதனாக வாழ விரும்பினான். மனிதனுக்கு அடுத்தவன் மேல் அக்கறை இருக்கும். மிகச்சிறந்த தத்துவ சாக்ரடீஸ் என்ன சொன்னார்? ஒரு மனிதன் மற்ற மனிதவன் மீது அக்கறை இல்லாமல் வாழ்ந்தால் அவன் தின்று கொழுத்த பன்றி என்றார். அருமையான வார்த்தைகள். நீங்க பண்ணியான்னு யோசிச்சு பார்த்துக்கோங்க. நம்மெல்லாம் மனுஷனா வாழணும். ஏனென்றால் கடவுள் மனிதரானார். அந்த மனிதரால் மனிதரான கடவுள் நமக்கு சொன்னது வெளிப்பட்டது நன்மைத்தனமும் மனிதநேயமும். நம்மிடம் மனிதநேயம் இருக்கிறதா? Globalization has made us neighbors, but we have not become brothers and sisters. உலகமயமாக்குதல் பல நாடுகள் மனிதர்களை பக்கத்து வீட்டுக்காரனாக ஆக்கிவிட்டது. ஆனால் சகோதர சகோதரனாக மாற்றவில்லை. நகரங்களில் சென்று பார்த்தால் எல்லா நாட்டும் ஆள் இருப்பாங்க, பக்கத்து வீடு, அடுத்த அப்பார்ட்மெண்ட், மேலே கீழே சைடில் எல்லாம். ஆனால் they have not become brothers and sisters. மனித நேயம் இல்லை. நுகர்வு கலாச்சாரம், உலகமயமாதல், தான் என்ற சுருங்கிய வட்டத்திற்குள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். சிந்தித்து பார்ப்போம் சகோதர சகோதரிகளே. நம்முடைய வாழ்க்கையை சற்று சிந்தித்து நாம் திருந்த வேண்டும் என்றுதான் ஆண்டவர் நம்மிடம் எதிர்பார்க்கின்றார். ரோமையருக்கு எழுதிய திருமுகத்தில் கூட கிறிஸ்துவின் மனிதநேயம் உங்களை ஆட்கொள்வதாக என்று பவுலடியார் நமக்கு வாழ்த்துச் செய்தி சொல்கின்றார். கடவுள் மனிதரானது எதற்கு? நமக்காக. அவருடைய மனிதனான அந்த பிறப்பு வெளிப்படுத்தியது மனித நேயம். நம்மிடம் இருக்கிறதா? உண்மை மனிதராக வாழ்கின்றோமா என்று சிந்தித்து பார்க்க இன்று இந்த விழா அழைப்பு விடுக்கின்றது. இரண்டாவது, கடவுள் என்ன ஆனாரு? குழந்தையானார் என்றேன். எங்கே பார்க்கின்றோம்? இதே விவிலியம் லூக்கா இரண்டு இரண்டிலே பார்க்கின்றோம். குழந்தையை துணிகளில் பொதிந்து வைத்திருப்பதை பார்க்கிறீர்கள். கடவுளை என்று சொல்லவில்லை, மனிதனை என்று சொல்லவில்லை, குழந்தையை என்று சொல்கின்றது. குழந்தையானார். குழந்தைனா என்ன? வலுவற்றது, வேற ஆளுடைய உதவி தேவை. அதான் வளர முடியாது, நடக்க முடியாது, சாப்பிட முடியாது.
கடவுள் ஏன் இப்படிப்பட்ட குழந்தையாக பிறக்க வேண்டும்? நன்கு வளர்ந்த திடாகாத்திரமான ஒரு மனிதனாக கூட பிறந்திருக்கலாமே. கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஐந்திலே நாம் வாசிக்கின்றோம், மனித வலிமையை விட கடவுளின் வலுவின்மை வலிமை மிக்கது. கொரிந்தியர் ஒன்று இருபத்தி ஐந்திலே வாசிக்கின்றோம், மனிதனுடைய வலிமையை விட கடவுளுடைய வலுவின்மை வலிமை மிக்கது. ஒரு கான்ட்ரடிக்ஷனா தெரியலாம், பட் கடவுளுடைய வலுவின்மை வலிமை வலிமை மிக்கதாக இருக்கிறது. எல்லாருக்கும் தெரியும் மதம் பிடித்த யானை எவ்வளோ ஸ்ட்ராங்னு சொல்லி. மதம் பிடித்த யானையும் ஒரு குழந்தையினா என்ன? ஒரு நாள் மதம் பிடித்த யானை தெருவில் ஓடிக்கொண்டிருக்கிறது. எல்லாரும் அரண்டு ஓடுகின்றார்கள். தன்னந்தனியாக விடப்பட்ட ஒரு சிறு குழந்தை அங்கே இருக்கிறது. இந்த மதம் பிடித்த யானை தன் துதிக்கையை கொண்டு போய் குழந்தையை தட்டி கொடுத்து அங்கே அமர்ந்து பக்குவமாக இருக்கிறது. மதம் பிடித்த வலிமை மிக்க அந்த யானை வலுவின்மையில் இருக்கின்ற இந்த குழந்தையின் முன்பாக தன் வலிமையை இழந்துவிட்டு அங்கே வல்லமையை காட்டுகின்றது. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, நம்மை பற்றி சிந்திக்க வேண்டும். நம்மிடமும் ஆணவம் அகங்காரம் எல்லாம் இருக்கிறது. மதம் பிடித்த யானையாக பல நேரங்களில் நாம் சுற்றி கொண்டிருக்கின்றோம். குடும்பத்தில் சுற்றுகின்றோம், நண்பர்கள் சுற்றத்தில் சுற்றி கொண்டிருக்கின்றோம். நாம் மதம் பிடிக்காமல் குழந்தையாக மாற வேண்டும் என்று இந்த விழா அழைப்பு விடுக்கின்றது. முதலில் மனிதனாக மாற வேண்டும், இரண்டாவது குழந்தையாக மாற வேண்டும். நமக்கெல்லாம் பிடித்த பாரதியார் கவிஞர் சொல்கின்றார், முல்லை பாரதியாருடைய பாட்டுகளில் ஒன்று அவர் தெளிவாக சொல்கின்றார். குழந்தையை பற்றி சொல்லும்போது, முல்லை சிரிப்பில் என் மூர்க்கத்தனத்தை எடுத்து விட்டாய் என்று. முல்லை சிரிப்பில் என் மூர்க்கம் தீர்ந்து விட்டது என்கிறார். நான் மூர்க்க குணமுடையவன், உன்னுடைய முல்லை சிரிப்பில் குழந்தாய், உனது முகச்சிரிப்பிலே என் மூர்க்கத்தை நான் விட்டுவிட்டேன் என்கின்றார். நாம் எப்படி வாழ்கின்றோம்? குழந்தையாக மாற வேண்டும். இயேசு ஆண்டவர் சொல்கின்றார், விண்ணரசில் நுழைய வேண்டுமா? குழந்தையைப் போல் மாறுங்கள், நீங்கள் விண்ணரசில் நுழையலாம். குழந்தைதான் அழுக்கற்றது, அப்பம எந்த குற்றமும் இல்லாதது, பிஞ்சு மனம் எல்லாம் தூய்மையானது. நாமும் அப்படி வாழ இறைவன் நம்மை அழைக்கின்றார். மூன்றாவதாக நாம் சிந்திப்பது என்ன? கடவுள் ஏழையானார். நம்ம பாட்டு கிளாஸ் அப்படி பாடுனாங்க, தியான பாடல் என்ன பாடினாங்க?
ஏழையானார், ஏழையானார், எனக்காக ஏழையாக பிறந்தார் சொல்லி. கடவுள் ஏழையானார். எங்கே பிறந்தார்? மாட்டு தொட்டுவ தொட்டு தொழுவத்தில் பிறந்தார். அவர் பல்லாக்கு நிறைந்த அந்த அரசன் அரண்மனையில் பிறக்கவில்லை, அவர் மாட்டு தொழுவத்தில் பிறந்தார். கொரிந்தியருக்கு எழுதிய இரண்டாம் திருமுகம் எட்டு மூன்றிலே நாம் வாசிக்கின்றோம், அவர் ஏழையானார். செல்வந்தராயிருந்தாலும் அவர் ஏழையானார். ஏழையாக பிறந்தவர் ஏழைகளுக்கு நற்செய்தி அறிவித்தார். சாகும்போது அவருக்கு தலை சாய்க்க கூட இடமில்லை என்று லூக்கா ஒன்பது எட்டிலே நாம் வாசிக்கின்றோம். ஏழையாக பிறந்த இந்த இறைவன் ஏழையின் குரலுக்கு செவி கொடுக்கின்றார் என்று திருத்தூதர் பணி முப்பத்தி நான்கு ஆறிலே நாம் வாசிக்கின்றோம். அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, ஏழையாக பிறந்தவர் ஏழைகளை தேடிச் சென்றார். நாம் ஏழையாக இருக்கின்றோமா? ஏழைனா எதுவும் இல்லாமல் கஷ்டப்படணும் அப்படி அவசியம் இல்லை. எல்லாம் இருந்தாலும் நாம் ஏழ்மையாக வாழ்கின்றோமா? இருப்பதை இல்லாதவரோடு பகிர்ந்து கொள்கின்றோமா? முட்டாள், நாளைக்கு வேண்டும் என்று நீ சேர்த்து கொண்டே செல்கின்றாய். இன்றிரவு இறந்துவிட்டால் நீ சேர்த்ததெல்லாம் எங்கே சென்றுவிடும்? பூச்சியும் துரும்பும் அழிக்கக்கூடிய செல்வத்தை மண்ணில் சேர்க்கின்றாய். அழியா செல்வத்தை விண்ணில் சேர்த்துக்கொள். நற்செயல் செய், ஏழைகளுக்கு கொடு. ஏழைகளுக்கு உதவுபவன் இறைவனுக்கு உதவுகின்றான் என்பதை அறிந்திருக்கின்றோம். எனவேதான் இந்த ஆண்டு இந்த கிறிஸ்து பிறப்பு பெருவிழாவை முன்னிட்டு நம் மத்தியில் இருக்கின்ற மக்களுக்கு நாம் கரம் நீட்ட வேண்டும் என்று அன்பார்ந்த ஒரு திட்டத்தோடு நாம் முன்னெடுத்தோம். அழகாக முப்பது குடும்பங்களுக்கு மேலாக நாம் உதவி செய்திருக்கின்றோம். எல்லாம் நீங்கள் கொடுத்தது. அந்த எண்ணம் வந்ததை நினைத்து நான் உண்மையிலேயே மகிழ்ச்சி அடைகின்றேன். இறை இயேசுவில் அன்பிற்குரியவர்களே, இந்த கிறிஸ்து பிறப்பு விழா கொடுக்கின்ற, நமக்கு கூறுகின்ற உண்மைகள் இதுதான் யதார்த்தம். These are the truths of this birth of Jesus Christ. கடவுள் மனிதரானார், சிம்பிளா உள்ளது. அவர் குழந்தையானார், அவர் ஏழையானார். இதை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டா போதும். நீங்களும் நானும் மனிதனாக வாழ வேண்டும், குழந்தையாக மாற வேண்டும், ஏழையாக மாற வேண்டும், ஏழைகள் மீது பாசம் கழுத்து காட்ட வேண்டும். இந்த நாளில், இந்த நள்ளிரவில், இந்த கிறிஸ்து பிறப்பு விழாவை கொண்டாடி மகிழ கூடியிருக்கின்ற நாம் கேட்க வேண்டியது இதுதான். கடவுள் மனிதரானார், நான் எப்பொழுது மனிதராக போகின்றேன்? கடவுள் குழந்தையானார், நான் எப்பொழுது குழந்தை உள்ளமுடையவனாக மாறப்போகின்றேன்? கடவுள் ஏழையானார், நான் எப்பொழுது ஏழையாக மாறப்போகின்றேன்? ஆமேன்.